மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி 1.2 இரண்டாவது கணக்குரை விடையை பார்க்க போகிறோம். ஏங்கிற கணம் கொடுத்துட்டாங்க மற்றும் ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஓர் எண்ணின் வர்க்கம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதாவது ஆறுங்கிற ரிலேஷன் வந்து ஏல இருக்கக்கூடிய உறுப்பினுடைய வர்க்கம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. என வரையறுக்கப்பட்டால் ஆரை ஏ கிராஸ் ஏயின் உட்கணமாக எழுதுக. மேலும் ஆறுக்கான மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் காண்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு நமக்கு தெரியணும் அப்படின்னா ஏ கிராஸ் ஏ ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இப்போ முதல்ல ஏங்கிற உறுப்பு நமக்கு தெரியும். ஏங்கிற உறுப்பு என்னது அப்படின்னா 1 2 3 4 எக்ஸட்ரா எது வரைக்கும் இருக்கு அப்படின்னா 45 வரைக்கும் இருக்கணும். என்ன கண்டுபிடிக்க போறோம்? ஏ கிராஸ் ஏ ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க போறோம். அப்போ ஏ கிராஸ் ஏ. சரிங்களா? அப்போ ஏங்கிற கணத்தை எழுதுங்க. 1 2 3 4 எக்ஸட்ரா 45. அடுத்ததா கிராஸ். திரும்ப ஏன் தானே? அப்ப என்ன எழுதுவோம் அப்படின்னா ஏங்கிற கணம் எழுதுவோம். ஏங்கிற கணம் என்னது? 1 2 3 4 எக்ஸட்ரா 45. கிராஸ் என்ன அர்த்தம்பா? முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம என்ன சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஜோடி சேர்த்து எழுதுவோம். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன எடுப்போம்? 1ன்னு எடுத்துன்னு வச்சுக்கோங்க. 1, 1. திரும்ப என்ன வரும்? 1, 2. திரும்ப என்ன வரும்? 1, 3. அடுத்து என்ன வரும்? 1, 4. இப்படின்னு தொடர்ச்சியா நமக்கு போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அவ்வளோத்தையும் எழுதணும் அப்படின்னா ஒரு பக்கம் நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா பத்தாது. ஸோ எக்ஸட்ரான்னு போட்டு எது வரைக்கும் எழுதுவோம்? லாஸ்ட் உறுப்பு, இங்க லாஸ்ட் உறுப்பு 45, 45 வரைக்கும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஏ கிராஸ் ஏ என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டுபிடிச்சிட்டோம். கணக்குல இந்த ஆர் அப்படி கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க? ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம். அப்ப ஏல இருக்கக்கூடிய எண்ணுடைய வர்க்கம் தான் என்னது அப்படின்னா ஆர் அப்படிங்கிறதுக்கு உண்டான ரிலேஷன் கொடுத்துட்டாங்க. அப்போ ஒன்னுடைய வர்க்கம், ஒன்னுடைய வர்க்கம் என்னது? 1. திரும்ப அடுத்த நம்பர் என்ன எடுக்க போறோம்? 2. ரெண்டுடைய வர்க்கம் என்னது? 2 2 4. அடுத்து என்ன எடுக்குவோம்? 3. மூணுடைய வர்க்கம் என்னது? 9. அடுத்து 4 எடுப்போம். நாலுடைய வர்க்கம் என்னது? 4 × 4 16. அடுத்து 5 எடுப்போம். அஞ்சுனுடைய வர்க்கம் என்னது? 5 × 5 25. அடுத்து 6 எடுப்போம். 6 6 எவ்வளவு? 36. 7 எடுப்போமானா 7 எடுக்க மாட்டோம். ஏன்னா 7 ஏழா எவ்வளவு அப்படின்னா 49ன்னு வந்துடும். நமக்கு எந்த நம்பர் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 45 வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன எடுக்க மாட்டோம் அப்படின்னா 7ங்கிறத நம்ம எடுக்க மாட்டோம். சரிங்களா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா 6க்கான மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் காண்க. சரிங்களா? இப்ப இதுல என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா 6ங்கிறது ஏ கிராஸ் ஏயின் உட்கணம். அதை எடுத்து எழுதிக்கோங்க. 6ஓட உட்கணம் ஏ கிராஸ் ஏ, அதாவது 6ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புமே எதுல இருக்கும்? ஏ கிராஸ் ஏல இருக்கும். அப்படிதானே இருக்கு, எல்லா உறுப்புமே ஏ கிராஸ் ஏல இருக்கும். இப்ப நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் கண்டுபிடிக்க போறோம். அப்போ மதிப்பகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த வரிசை ஜோடி இருக்கா, இதுல இருக்கக்கூடிய முதல் உறுப்பு தான் என்னது அப்படின்னா மதிப்பகம். அப்ப எதெல்லாம் முதல் உறுப்புன்னு பாருங்க. இதுல இந்த ஜோடியில இதுல 1, இந்த இதுல 2, 3, 4, 5, 6. இப்ப முதல் உறுப்பு தான் என்னது அப்படின்னா மதிப்பகம். வீச்சகம் அப்படிங்கிறது இதுல இருக்கக்கூடிய ரெண்டாவது உறுப்பு ஃபுல்லாமே என்னது அப்படின்னா வீச்சகம். அப்ப எதெல்லாம் ரெண்டாவது உறுப்பு சொல்லுங்க? 1, 4, 9, 16, 25, 36. இதுதான் என்னது அப்படின்னா வீச்சகம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.